திருத்தணியில் பூட்டப்பட்டிருந்த வீடு ஒன்று மர்மமான முறையில் தீப்பிடித்து எரிந்ததில் முக்கிய ஆவணங்கள் உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து சாம்பலாயின. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகரில் வெற்றிநாதன் என்பவருக்கு சொந்தமான வீடு ஒன்று உள்ளது. இந்த வீட்டில் வெற்றிநாதனின் உறவினர் முருகேசன் என்பவர் மனைவி ராமி மற்றும் இரு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலை முருகேசன் மனைவி ராமி தனது மகள்களை பள்ளியிலிருந்து அழைத்து வருவதற்காக வீட்டை பூட்டிக் கொண்டு சென்றுள்ளார். அப்போது வீட்டிலிருந்து கரும் புகை வருவதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக திருத்தணி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். காற்றின் வேகத்தில் தீ வீடு முழுவதும் பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தி அணைத்தனர். இந்த தீ விபத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் மற்றும் உறவினர் வீட்டு சீர்வரிசை பொருட்கள் ஆகியவை எரிந்து சாம்பலாயின. இது குறித்து திருத்தணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீடு பூட்டப்பட்டு இருந்த நிலையில் தீ பிடித்து எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.